தவெகவின் மக்கள் விரும்பும் முதல்வர் யார் என்ற ஸ்டிக்கரில் விஜய் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் ஆகிய இருவரின் புகைப்படங்களும் இடம்பெற்றுள்ளது புதிய சர்ச்சைக்கு வழிவகுத்துள்ளது. இதனையடுத்து புஸ்ஸி ஆனந்த் புகைப்படங்களை போட தடை விதித்து அதிரடி காட்டியுள்ளார் தவெக தலைவர் விஜய். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் என்றாலும் கட்சி தொடங்கியதில் இருந்தே தவெகவின் முகமாக செயல்பட்டு வருகிறார் தவெக செயலாளர் புஸ்ஸி ஆனந்த். நிகழ்ச்சி மேடைகளில் இருந்து கட்சி பேனர்கள் வரை விஜய் போட்டோவுடன் ஆனந்தின் போட்டோவும் இடம்பெறும். ஏற்கனவே தவெகவின் மொத்த கண்ட்ரோலும் ஆனந்த் கையில் தான் உள்ளது என்ற குற்றச்சாட்டு பலமுறை எழுந்துள்ளது. அடிமட்ட தொண்டர்கள் முதல் மாவட்ட நிர்வாகிகள் வரை அவரது ஆதரவாளர்கள் தான் என்ற பேச்சும் உள்ளது. புஸ்ஸி ஆனந்த் மீது பல புகார்கள் எழுந்தும் விஜய் அவர் மீது எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் இதுவரை மௌனம் காத்து வருகிறார். இந்நிலையில்தான் தற்போது தேர்தல் வேலைகள் விறுவிறுக்க தொடங்க தவெக மக்கள் விரும்பும் முதல்வர் யார் என்ற புதிய கேம்பெயினை தொடங்கியுள்ளது. வீடுதோறும் மக்கள் விரும்பும் முதல்வர் யார் என்ற வாசகத்துடன் விஜய் மற்றும் புஸ்ஸி ஆனந்த் ஆகிய இருவரின் புகைப்படங்கள் இடம்பெறும் ஸ்டிக்கர் ஒன்றை ஒட்டி வருகின்றனர் தவெகவினர். திமுகவிலேயே முதல்வரின் புகைப்படத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்தி பிரச்சாரங்கள் செய்து வருகின்றனர். அப்படி இருக்கையில் இன்னும் ஆட்சிக்கு கூட வராத, ஏன் தேர்தலையே சந்திக்காத தவெகவில் முதல்வர் வேட்பாளர் எனும் போஸ்டரில் புஸ்ஸி ஆனந்தின் படம் எதற்கு என்ற கேள்விகள் எழத் தொடங்கியது. இந்நிலையில்தான் புஸ்ஸி ஆனந்தின் மாஸ்டர் பிளான் ஒன்று வெளிவந்து விஜய்க்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாக சொல்கின்றனர். புதுச்சேரியில் எம்எல்ஏவாக இருந்தவர் புஸ்ஸி ஆனந்த். புதுச்சேரி முதல்வராகும் ஆசையும் நீண்ட நாட்களாக இவருக்கு இருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. விஜயை தமிழ்நாட்டில் முதல்வர் தேர்தலில் நிறுத்திவிட்டு தான் புதுச்சேரி முதலமைச்சர் வேட்பாளராக களத்தில் இறங்கலாம் என ஆனந்த் புது திட்டம் தீட்டுவதாக சொல்லப்படுகிறது. அதற்காக தான் விஜயுடன் சேர்த்து தன்னையும் அதிகப்படியாக விளம்பரப்படுத்திக் கொள்கிறார் புஸ்ஸி ஆனந்த் என விஜயின் காதுக்கு கொண்டு சேர்த்துள்ளனர் தவெக உளவாளிகள். இதை கேட்டு உஷாரான விஜய், இதற்கு மேல் இவரை சும்மா விட்டால் நமக்கே ஆபத்தாகிவிடும் என உணர்ந்து இனி வரும் போஸ்டர்கள் மற்றும் பேனர்களில் தனது படம் மட்டுமே இடம்பெற வேண்டும் என புஸ்ஸி ஆனந்த் படத்தை போடக்கூடாது எனவும் நிர்வாகிகளுக்கு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனினும் தவெக முழுக்க புஸ்ஸி ஆனந்தின் ஆதரவாளர்கள் சூழ்ந்துள்ளதால் தலைமையின் உத்தரவை மீறி சிலர் ஆனந்த் புகைப்படத்தை பயன்படுத்தி வருவது விஜய்க்கு கடும் எரிச்சலை கொடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது.